வணக்கம், நான் சைதை சாதிக். Dravidathin Kural YouTube channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமை அடைகிறேன். குறிப்பாக இரண்டு நாட்களாக எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஒரு செய்தியை, ஒரு கையாலாகாத அரசியல்வாதியா அல்லது தேராத அரசியல்வாதியா அல்லது மக்களை சந்திக்காத அரசியல்வாதியா அல்லது கார்பெட்டின் கைக்கூலியா அல்லது மத்திய அரசாங்கம் ஏவி விட்டிருக்கிற ஏவல் நாயா அல்லது ஆர்எஸ்எஸ் உடைய அடிமையா என்று எந்த பேர் வைப்பதென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய அளவிற்கு நடிகர் விஜயின் கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற திரு ஆதவ அர்ஜுன் அர்ஜுன் அவர்கள் அந்த பொதுக்குழுவிலே தேர்தல் ஆலோசனை கூட்டம் என்ற பெயரில் கோயம்புத்தூரில் கூத்தை நடத்தியிருக்கிறார்கள். இதுவரையில் நான் எத்தனையோ என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ கட்சிகளை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ பொதுக்குழுவை பார்த்திருக்கிறேன், எத்தனையோ தேர்தல் பிரச்சார கூட்டங்களை பார்த்திருக்கிறேன், தேர்தல் ஆலோசனை கூட்டங்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் இதை போன்ற ஒரு கேவலமான கூட்டத்தை, ஒரு முறையற்ற கூட்டத்தை, முறையற்ற ஒரு ஏற்பாடை இதுவரையில் நான் பார்த்ததில்லை. அந்த கூட்டத்தில் அவர்கள் கட்சி பிரியாணி போட்ட ஆள் வரப்போகிறார்கள், விசிலடிக்கு ஆள் வந்திருக்கிறார்கள். தேர்தல்னா என்னவென்றே தெரியாதவர்கள், பூத் ஏஜென்ட் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள், தேர்தல் பணியன்னா என்னவென்றே தெரியாதவர்கள், ஏஜென்ட்டுக்கு எப்படி வேலை செய்யணும் என்று என்னவென்றே தெரியாதவர்கள்லாம், பிஎல் டூனா என்ன, பிஎல் ஒன்னா என்ன, ஓட்டு சேர்க்கறதுக்கு என்ன ஃபார்ம், ஓட்டு நீக்கிறதுக்கு என்ன ஃபார்ம், பேர் திருத்ததுக்கு என்ன ஃபார்ம், முகவரி மாற்றுறதுக்கு என்ன ஃபார்ம் என்ற அடிப்படையே தெரியாதவர்களாம் அந்த கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து இது ஒரு தேர்தல் ஆலோசனை கூட்டம், பிஎல் டூ கூட்டம் என்று காதிலே பூசுத்தி விட்டு போயிருக்கிறார்கள். அது அவர்கள் கூட்டம், அவர்கள் ஏற்பாடு, எதை வேணாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நமக்கு அது எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் பேசிய தற்குறி, அறிவே இல்லாத, தனக்கு மிகவும் அறிவு இருப்பதாக நினைத்து கொண்டு பேசி கொண்டிருக்கிற திரு ஆதவ அர்ஜுனா அர்ஜுன் அவர்கள், எந்த ஆதவ அர்ஜுன் என்று சொன்னால் எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவர் பேசுகிற எந்த வார்த்தையும் எங்கள் குடும்பத்தை கட்டுப்படுத்தாது, பொருட்படுத்தாது, நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் என்று கட்டிய பொண்டாட்டி அறிக்கை விட்டு கேவலப்படுத்தி அந்த ஆதவ அர்ஜுனா தான் அந்த கூட்டத்தில் போய் சொல்கிறார், இஸ்லாமிய பெருமக்களுக்காக குரல் கொடுத்தது நடிகர் விஜய். முழு பூசணிக்காவை எப்படி சோத்துல மறைக்கலாம், அதாவது கேட்கறவன் கேனையன் தெரிஞ்சா கேஆர் விஜயா கொண்டையில கேடிவி தெரியுதுன்னு சொல்லுவாங்களாம். மொத்தம் முட்டாளே முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க? இல்ல உங்க உங்க அரங்கத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்த அணில் குஞ்சிங்க மாதிரி தான் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் இஸ்லாமிய பெருமக்கள்லாம் ரொம்ப ஒண்ணுமே தெரியாது நினைச்சிட்டு இருக்கீங்களா? வக்ஃப் திருத்த சட்டத்தை ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்த பொழுது அதை பாராளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற விடாமல் தடுத்து அதை அலுவல் ஆய்வுக்குழுக்கு அனுப்பியது இந்தியா கூட்டணி பிரதான கட்சியான திமுக. இந்த வரலாறு தெரியுமா அவருக்கு? அந்த கூட்டத்தில் கொண்டு போய் பல அடுக்கடுக்கான ஆதாரங்களை தந்து இது தவறு என்று சொல்லி நிரூபித்தது திமுக பாராளுமன்ற உறுப்பினர், கழக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்கள், நாடாளுமன்ற மேலை உறுப்பினர் திரு அப்துல்லா அவர்கள். அது அது ஏத்துக்காம அது நிராகரிச்சு புறக்கணிக்கிற கதை தெரியுமா? நீதிமன்றத்துக்கு போனோம், உச்ச நீதிமன்ற வழக்கு தொடுத்தோம், அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது, நீதிமன்றம் தடை விதித்தது. பச்சையா பொய் சொல்லியிருக்கீங்க, நடிகர் விஜய் வழக்கு போட்டதால தான் அது தடை பெற்றதுன்ட்டு நீங்க போட்ட பெட்டிஷனை விசாரணைக்கே எடுத்துக்கல, நம்பரே ஆவல.
நீங்க போட்ட பெட்டிஷனுக்கும் நடந்த விசாரணைக்கு சம்பந்தம் இருக்கா? நான் சவால் விட்டு சொல்லுகிறேன் ஆதவ அர்ஜுனாக்கு, சவால் விட்டு சொல்லுகிறேன் ஆதவ அர்ஜுனாக்கு, நீங்கள் ஆண்மகனாக இருந்தால் நீங்கள் போட்ட பெட்டிஷன் நம்பர், உங்க பெட்டிஷன் எந்த நாள்ல போடப்பட்டது, வழக்கு எப்போ விசாரணைக்கு வந்தது, வழக்கு நடந்த விசாரணை என் பதிவு என்ன, நீ பொது மேடையில சொல்ல முடியுமா? யாரை சார் ஏமாத்துறீங்க? பாவம் அவரை கொண்டு போய் மேடையில கொண்டு உட்கார வச்சுட்டு பச்சை பச்சை பொய்யா சொல்லிட்டு இருக்கிறீங்க. எண்பதாயிரம் ஓட்டு, ஒரு தொகுதிக்கு எண்பதாயிரம் ஓட்டு வீடு இருக்குன்னு உங்க கட்சியில ஒரு புசியானந்தம் பேசுறாரு. ஆக நீங்கள் ஏமாத்துங்கள், உங்கள் அணில் குஞ்சுகளை ஏமாத்துங்கள், நடிகரை ஏமாத்துங்கள், தமிழ்நாட்டு மக்களையும் இஸ்லாமிய பெருமக்களை ஏமாற்ற வேண்டாம். துப்பாக்கி படம் ஞாபகம் இருக்கா? அந்த துப்பாக்கி படத்தில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக மிக கேவலமாக சித்தரித்தது உங்கள் நடிகர் தான். நீங்கள் வந்து எங்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள் பாதுகாப்புன்னு காதில பூ சுத்த வேண்டாம். இன்னும் ஓப்பனாக சொல்றேன் ஆதவ அர்ஜுனாக்கு, நீங்க ஜுப்பா போட்டு வந்தாலும் சரி, தொப்பி போட்டு வந்தாலும் சரி, லுங்கி கட்டு வந்தாலும் சரி, ஒரு முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான், மறந்துடாதீங்க. காரணம், இங்க யாரும் ஏமாளிகள் அல்ல.